இறங்கியா? வணக்கம் ஜமீன் ஐயா.
பாபா,
உங்களை எங்கெங்கேயோ தேடணும், கடைசியில இங்க வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன திடீர்னு எந்த பக்கம்?
உங்களை பார்க்க வேண்டியதா இருந்தது, அதான் வந்துட்டேன்.
என்ன பார்க்கிற அளவுக்கு என்ன இருக்கு?
பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு என்னன்னு என்ன கேட்டா நான் என்ன சொல்றது?
சுத்தி வளைக்காம சுருக்கமா என்னன்னு சொல்லு.
சரி, இங்க நிக்கிறான ரவுடி பைய சாண்டி, இவனை உங்களுக்கு தெரியுமா?
இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு முன்னாடியும் பார்த்ததில்ல.
ஆனா இவனுக்கு உங்களை தெரிஞ்சிருக்கே. அது மட்டும் இல்ல, நீங்க கோவில்ல என்ன செஞ்சீங்கன்னு கூட தெரிஞ்சிருக்கு.
நீ என்ன சொல்ல வர?
ஐயா, நம்ம கோவில் சிலைய நீங்க தான் திருட சொன்னதா இவன் வாக்குமூலம் கொடுத்திருக்கான். ஏய் சுமாரா, பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? அந்த கோயில் சிலை எங்க முன்னோர்கள் செஞ்சு வச்சது, அத நான் ஏன் எடுக்க போறேன்? விட்டா நான் தான் திருடன்னு சொல்லுவ போல இருக்க.
ஐயா, நீங்க திருடன்னு நான் சொல்லல, சிலை திருட போய் மாட்டிக்கிட்ட இவன் தான் சொன்னான். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
யார் எதை சொன்னாலும் நீ நம்பிடுவியா? எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இங்க பாருங்க ஐயா, நீங்க ஜமீனுங்கிறதுனால மரியாதையா கேக்குறேன். நீங்களா வரீங்களா இல்ல ஹேண்ட்கப்ஸ் போட்டு எல்லாரும் பாக்குற மாதிரி உங்களை இழுத்துட்டு போகணுமா?
ஏய் திருட்டு பயல, நானாடா உன்னை திருட சொன்னேன்? ஏய், இந்த போலீஸ்காரன் முன்னாடியே உன்னை லாடம் கட்டிடுவன், ஜாக்கிரதை.
டேய், அவராவது லாடம் தான் கட்டுவாரு, ஆனா சொன்னதை மாத்தி சொன்ன உன்னை என்கவுண்டர்ல போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்ன சரவண பெருமாள், அவனை மிரட்டி எனக்கு எதிராக திருப்புறியா?
<laughs> ஜமீனு, நீங்க அவனை மிரட்டும் போது போலீஸ்காரன்னா நான் மிரட்டக்கூடாதா? இங்க பாருங்க ஜமீன் ஐயா, நல்லதோ கெட்டதோ கோவில் சிலை மேல கைய வச்சிட்டீங்க, அது எனக்கும் தெரிஞ்சு போச்சு. நான் ஒன்னும் உங்களுக்கு எதிரி இல்ல. நீங்க டீல் பேசினா அதை மறுத்து பேசுறதுக்கு. அப்புறம் நீங்க பிளான் பண்ண ஆக்சிடென்ட்ல சாவ நான் ஒன்னும் சாண்டிய பிடிச்ச இன்ஸ்பெக்டர் இல்ல.